நண்பர்கள் அனைவருக்கும் நல் வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு 4 பல் காராம்பசு கிடாரிங்க. அதாவது இந்த காராம்பசுக்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய உடல் முழுவதும் கருப்பாக இருப்பதால் எந்த விதமான வெள்ளை புள்ளியோ மறையோ ஒரு எள் அளவும் கூட கிடையாதுங்க. நல்ல தெளிவாக நல்ல ஜெட் பிளாக் கலரில் இருப்பதனால் இதனுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரிய கதிர்களை உள்வாங்கக்கூடிய சக்தி படைத்தது. ஸோ அதனால் இந்த சூரிய கதிர்களை உள்வாங்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய பாலில் வந்து விட்டமின் டி ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து சயின்டிஸ்ட் மருத்துவர்களும் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, ப்ரூவ் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய காராம்பசுக்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய சூழ்நிலையில் வந்து கொஞ்சம் அதிகமாக தென்படுதுங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ தான் ஒரு விழிப்புணர்வு போகி எல்லா நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கன்றோ இல்லை மாடோ வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ இந்த ஷோ குவாலிட்டி கிடாரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிடாரிங்க. ஒரு மாடு வைத்திருக்கணும், காராம்பசு கிடாரி நல்ல இளம் பொருளில் ஒரு 4 பல்லில் நல்ல பெருங்கூட்டு கிடாரியாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக நீங்கள் இதை சூஸ் பண்ணலாமுங்க. இதனுடைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் 2 லிட்டர், ஒரு நாளைக்கு நீங்கள் 4 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டுமுங்க. தலையத்தில் அவங்க அதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் அப்படியே பண்ணிக்கிறோமுங்க. நீங்கள் பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்ன யார் வேண்டுமானாலும் ஈஸியாக நீங்கள் போய் உட்காந்து கால் அணைச்சிட்டு பால் கறந்துட்டு எந்திரிச்சு வரலாமுங்க. அது வரைக்கும் மாடு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நல்ல தெளிவான கிடாரிங்க. ஸோ இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.